சூடான நீரும் குளிர்ந்த நீரும். இதற்கு தேவையானவை: 2 டம்ளர்கள், சூடான நீர், குளிர்ந்த நீர், நிறங்கள், காகித அட்டை, ஆணி. காகித அட்டையின் நடுவில் ஒரு துளை போடவும். தண்ணீர் அதன் வழியாக நன்றாக வெளிவரும்படியாக துளை இருக்க வேண்டும். சூடான நீரை டம்ளரின் விளிம்பு வரை ஊற்றவும். கவனமாக செய்யுங்கள். நீர் சூடாக இருக்கும். உங்கள் பரிசோதனைகளுக்காக சூடான நீரை எப்போதும் தயாராக வைத்திருங்கள். டம்ளருக்குள் சிகப்பு நிற திரவத்தை 2-3 துளி அளவு விடவும். ஸ்ட்ராவை பயன்படுத்தி துளிகளை விடலாம். 2-3 துளிகள் போதுமானது. நன்றாக கலக்குங்கள். நீர்மட்டம் டம்ளரின் விளிம்புக்கு மேல் இருக்க வேண்டும். இனி இரண்டாவது டம்ளரில் குளிர்ந்த நீரை விடவும். குளிர்சாதன பெட்டியில் வைத்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தலாம். காகித அட்டையை குளிர்ந்த நீர் இருக்கும் டம்ளரின் மேல் வைக்கவும். இது கொஞ்சம் கடினமான பகுதி. குளிர்ந்த தண்ணீர் உள்ள டம்ளரை தலைகீழாக கவிழ்த்து சூடான நீர் இருக்கும் டம்ளரின் மேல் வைக்கவும். காகித அட்டை தட்டையாக இருக்க வேண்டும். இறுக்கமாக மூடியிருக்க வேண்டும். அட்டையின் மீது நீங்கள் கையை வைக்க வேண்டாம். தண்ணீர் அதை நிலையாக வைத்திருக்கும். டம்ளரை கவிழ்த்து வைத்தால் போதும். ஒரு நிமிடமும் தாமதிக்க வேண்டாம். டம்ளர் சாயும் போது சரியாக கவிழ்த்து வைத்தால் தண்ணீர் வேகமாக வெளியேறும். டம்ளர்களின் வாய்ப்புறம் ஒன்றாக இருக்கும்படி வைக்க வேண்டும். என்ன ஆகிறது? குளிர்ந்த நீர் இருக்கும் டம்ளரில் என்ன நிறம் இருக்கிறது? சூடான நீர் இருக்கும் கீழ்ப்புற டம்ளரில் என்ன நிறம் இருக்கிறது? கீழே இருக்கும் டம்ளரில் இருந்து சிகப்பு நிற நீர் மேலே இருக்கும் டம்ளருக்கு மேல் நோக்கி போகிறது.
புவி ஈர்ப்பு சக்திக்கு எதிராக மேல் நோக்கி போகிறது. காரணம், குளிர்ந்த நீர் சூடான நீரை விட கனம் உள்ளதாக இருக்கிறது. குளிர்ந்த நீர் கீழே உள்ள டம்ளரை நோக்கி சென்று சூடான நீரை சிறிய நீரோட்டமாக மேலே தள்ளுகிறது. நீங்கள் தண்ணீரை சூடாக்கும் போது தண்ணீரின் மாலிக்யூல்கள் வேகம் வேகமாக சுற்றி வரத் தொடங்குகின்றன. ஒன்றை விட்டு ஒன்று விலகி பிரிந்து விடுகின்றன. மாலிக்யூல்களுக்கு இடையே அதிக இடைவெளி ஏற்படுவதால் சூடான நீரில் குறைந்த அளவே மாலிக்யூல்கள் இருக்கும். அதே அளவு குளிர்ந்த நீரை விட சூடான நீரின் எடை குறைவாக இருக்கும். எனவே சூடான நீருக்கு குளிர்ந்த நீரை விட அடர்த்தி குறைவாக இருக்கும். சூடான நீர் மேலே எழும்புகிறது. குளிர்ந்த நீர் கீழே இருக்கும்போது அது கலப்பதில்லை. சூடான நீர் மேலே செல்ல வேண்டிய அவசியமில்லை. அது ஏற்கனவே மேல்புறத்தில்தான் இருக்கிறது. அதிசய உண்மைகள். சுக்கிரன் எனப்படும் வெள்ளி கிரகம் மட்டும்தான் இடமிருந்து வலமாக சுற்றுகிறது.